அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 12/8/2025 ஆடி செவ்வாய்க்கிழமை. நாளை ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி மிக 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 அற்புதமான ஒரு நாள். யாரெல்லாம் கடன் சுமையால் கஷ்டப்படுறீங்களோ, இந்த கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு என்னால் நிம்மதியாக ஒரு நாள் இரவு கூட தூங்க முடியவில்லை, ஏன் தான் விடியுது அப்படின்னே எனக்கு தெரியல அப்படின்னு வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போய் அடுத்து நாம் என்ன செய்வதென்றே தெரியாமல் ஒரு திக்கு தெரியாமல் தனி காட்டில் விட்ட மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், இந்த கடன்ல இருந்து நான் வெளியில வந்தா போதும். நம்முடைய தேவைக்காக தான் நம்ம ஒரு காலத்துல ஒரு சூழல்ல போய் கடன் வாங்குறோம். ஆனா அந்த கடன் வட்டி மேல வட்டி மேல வட்டி ஏறி அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தொகையா இருக்கு. அந்த தொகையை நினைச்சு பார்த்தாலே எனக்கு மலைப்பா இருக்குது. நான் இது வரைக்கும் வட்டியை தான் கட்டிட்டு இருக்கிறேன், அசலை எப்படி நான் கட்டுவேனே எனக்கு தெரியல அப்படின்னு பயந்து போயிருப்பவங்க, குழப்பம் அடைந்திருப்பவங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பாருங்க. சில பேர் கேட்கலாம், பதிவை பார்த்துட்டு இதில் செஞ்சிருக்கிறத நாங்கள் செஞ்சிட்டா போதுமா, அப்படியே மாயமாக பணம் கொட்டிடுமா, கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுமா அப்படின்னு கேட்கலாம். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் இதை மட்டும் செஞ்சால் பத்தாது. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய அனைத்து வழிபாடுகளோடு நீங்கள் உங்களுடைய உழைப்பை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதை தினம் தினம் நீங்கள் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அது கூட இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மன வலிமை, நம்பிக்கை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகும். எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும், அதிலிருந்து நம்ம எப்படியும் வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திடகாத்திரமான ஒரு தைரியமான மனம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விரத நாள் வந்ததே சந்திர பகவானால தான், அவரால் தான். சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், தெளிவான மனதுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் தான். அதனால் நாளைய தினம் மாலை நேரத்தில் சந்திரனை வழிபாடு செய்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யலாம். ஒன்றுமே தவறு கிடையாது. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் நாளை இரவு 6 மணிக்கு, நாளை மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் சிலையோ அல்லது படமோ இருந்ததுன்னா அதற்கு முன்பு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. அதை ஏற்றி வச்சுட்டு இப்போ நம்ம சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க.
எப்படி இப்படி நீங்கள் ஆணித்தரமாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில் கடன் தீருவதற்கு நாம் சிறப்பான வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா கடன் ஒருத்தருக்கு வருதுனாலே அதற்கு காரணம் செவ்வாயும் சனியும் தான். அதுக்கப்புறம் கேதுவும் அதற்கு காரணமாக இருக்கிறது. நாளைய தினம் ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய், அதோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதால விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கடமான கடன் அப்படிங்கிற ஒரு கர்ம வினையால் வரக்கூடிய பாதிப்பை நீக்கலாம், நிச்சயமாக நீக்க முடியும். அதிலும் செவ்வாய்க்கிழமை இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. யாரெல்லாம் கர்ம வினை பாதிப்புகளான கடன், நோய், வழக்கு இந்த மூணுத்துல சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்களால் முடிந்த வழிபாட்டை செவ்வாய் பகவானுக்கும் முருகக் கடவுளுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் நம்ம தாராளமாக செய்யலாம். இப்போ நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு 8 to 9 இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாதீங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 அப்படிங்கிறது செவ்வாய் ஹோரை. நீங்கள் மதியம் 1 to 2 கூட தான் செவ்வாய் ஹோரை வருது, காலையில் 6 to 7 கூட தான் செவ்வாய் ஹோரை வருது. அப்போ நாங்கள் செய்யலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம அனைத்து வழிபாடுகளுமே வானத்தில் நிலா நல்லா பிரகாசமாக வந்ததுக்கப்புறம் செய்வது தான் நல்லது, நமக்கு முழு பலனை தரும். அதனால தான் இரவு 8 to 9 எந்த வேலையாக இருந்தாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஒரு 5 நிமிடம் செலவு பண்ணி செய்யுங்க. நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வழிபாட்டுக்கு உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பே லீஃப் பிரியாணி இலை தான் வேண்டும். உங்களுக்கு முழுவதுமாக நல்ல நிலையில் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லாட்டினாலும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளை இரவு 8 to 9 அந்த ஒரு மணி நேரத்தில் ஜஸ்ட் ஒரு 5 நிமிடங்கள் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா போதும். இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு அதற்கு மேலே அமரலாம். இதை செய்வதற்கு முன்பு முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் வந்து இதை செய்யுங்க. நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து செய்யலாம். தரையில் அமர முடியாதவர்கள் நீங்கள் சேர்லேயும் அமர்ந்து செய்யலாம், தவறு கிடையாது. ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. எந்த நிற பேனாவாக இருந்தாலும் பரவாயில்லை, கடன் தீர வேண்டும். சில பேர் கேட்கலாம், கடன் அப்படிங்கிறது எதிர்மறையான வார்த்தை தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
நாளைக்கு வந்து இப்போ நடக்கிறது வந்து தேய்பிறை. அதனால் தேய்பிறையில் எது நம்மளை விட்டு விலகணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களுக்காக நாம் தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதனால் நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. வளர்பிறையில் கடன் அப்படிங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பணம் சேர வேண்டும் அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத
எழுதிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் அந்த பிரியாணி இலையை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த அஷ்ட விநாயகர் மூல மந்திரம் அகத்தியர் அருளியது. மிக மிக சக்தி வாய்ந்தது. அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளையும் உடல் நோய் சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது இந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறது. அஷ்ட கணபதிகளுக்கு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அனைத்து ரூபத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா பிள்ளையார் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எத்தனையோ வகையான பிள்ளையார் இருக்கிறாரு. அமர்ந்துட்டு இருக்கிறாரு, நின்றுட்டு இருக்கிறாரு, நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, எத்தனையோ வகையான பிள்ளையார் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை உருவங்களில் இருக்கக்கூடிய பிள்ளையாரின் அருளும் நமக்கு இந்த ஒரு வரியை உச்சரிப்பதால் கிடைக்கும். அதனால இந்த ஒரு வரி மந்திரத்தை 27 முறை நீங்க பிரியாணி இலையில கையில வச்சுட்டு உச்சரிங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க உச்சரித்தாலே போதுங்க. இந்த மந்திரத்தை 27 முறை மட்டும் நீங்க உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு மனமாற வேண்டிக்கிட்டு உங்க கையில இருக்கக்கூடிய பிரியாணி இலையை நீங்க எரிச்சிடலாம். நீங்க வந்து ஒரு அகல் விளக்கோ அல்லது ஒரு கேண்டிலோ ஏதோ ஒன்று எடுத்து அதை எரிச்சிடுங்க. அந்த சாம்பலை நீங்க உங்க வீட்டுக்கு வெளியிலையோ அல்லது உங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அதை நீங்கள் வாஷ் பண்ணிடலாம், அல்லது வெளியில் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் ஊதி விட்டுடலாம். ஸோ இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் கடன் சுமை ரொம்ப கைமீறி போயிருக்குதோ அவங்கெல்லாம் இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.